ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம். வெங்காயம் இது போல் வதங்கினதுக்கப்புறமா கால் கிலோ கோவக்காயை சின்னதாக வெட்டி எடுத்திருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள். இந்த வதக்கிடுவோம். இது போல் வதக்கி விட்டுட்டு இப்போ காய் வேகிறதுக்காக கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். அதிகமாக வேணால் ஒரு அரை டம்ளர் ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். இப்போ மூடி வச்சு கொஞ்சம் நேரம் வேக விட்டுக்கலாம். கோவக்காய் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா தண்ணி வற்ற ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். கொஞ்சமாக தான் தண்ணி இருக்குது. இந்த டைமில் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். மஞ்சள் தூள் வந்து நம்ம முன்னாடியே போட்டதால் இப்போ போட வேண்டாம். வதக்கி விட்டுருவோம். நல்லா இந்த தண்ணியோட சேர்ந்து அந்த மசாலா வெந்து நல்லா சுண்டி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். மூடி வச்சிடலாம். அப்பப்போ எடுத்து நம்ம கிளறி விட்டுட்டு இருந்தோம்னா நல்லா சுருண்டு வறுத்து வரும். அதனால் அப்பப்போ மூடி வச்சு வறுத்துக்கலாம். பாருங்கள், இது போல் நல்லா ஈரப்பதம் இல்லாமல் நல்லா அப்படியே ஒரு மாதிரி ட்ரையாக இருக்கிற மாதிரி வறுத்துக்கணும். அப்போ தான் நம்ம இது மென்று சாப்பிட்றப்போ ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பு ஒரு அரை ஸ்பூன், மிளகு அரை ஸ்பூன், எள்ளு அரை ஸ்பூன், வெந்தயம் கால் ஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக. அடுத்து ஒரு மல்லியும் ஒரு கால் ஸ்பூன். ஒரு நேரத்துக்கு தாளிக்கிறதுக்கு இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்து கடுகு கால் ஸ்பூன். இப்போ இதெல்லாம் வறுத்துருவோம். நல்லா அந்த கடுகும் எள்ளும் நல்லா படபடன்னு வெடிச்சு வரும். அந்த டைமில் எடுத்துடலாம். கடலைப்பருப்பு தனியாக வறுக்கணும்னு இல்லை, இது கூட சேர்த்து போட்டு நல்லா அந்த பாருங்கள் கலர் மாதிரி பொன்னிறமாயிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை ஆற வச்சுட்டு பவுட்ரு பண்ணிடலாம். இதை பவுட்ரு பண்ணி எடுத்துடலாம். வறுத்து பவுட்ரு பண்ணியாச்சு. இது கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து கொஞ்சம் மஞ்சள் தூள். அடுத்து ஒரு மூணு வரமிளகாயை வெட்டி எடுத்திருக்கேன். வரமிளகாய் மூணு, கொஞ்சம் கருவேப்பிலை. இதெல்லாம் தாளிக்கிறதுக்கப்புறம் மொத்தமாக தனித்தனியாக போடுறத விட மொத்தமாக கொட்டிட்டோம்னா நமக்கு மசால் வந்து கருகாது. அதுக்காக தான் மொத்தமாக ஒரு தட்டில் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா தாளிச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே கடுகுளுந்து, அடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு பொன்னிறமானதும் கொஞ்சம் வேர்க்கடலை. அவ்வளோதான். நல்லா ரெண்டுமே நல்லா பொன்னிறமாயிருச்சு. இப்போ நம்ம மசாலா எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதை சேர்த்துடலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி லைட்டாக அதை வதக்கி விட்டுறணும். வதக்கி விட்டதுக்கப்புறமா நான் வந்து ஒரு பெரிய எலுமிச்சை அளவுக்கு புளி எடுத்து கரைச்சிருக்கேன், அதை சேர்த்துடலாம்.
தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். அவ்வளோதான். இது நல்லா வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். ஒரு கிரேவி மாதிரி நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வரும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வற்றி இது போல் நல்ல ஒரு கிரேவி பக்குவத்துக்கு வந்துருச்சு பார்த்தீங்களா. இந்த டைமில் நம்ம அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். சாதம் வந்து சூடாக இருக்கிறதுனால நான் வந்து அப்படியே போட்டுக்கிறேன். இது நம்ம ஆற வச்ச சாதமாக இருந்துச்சுன்னா அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நம்ம போட்டு கிளறிக்கணும். இது உங்களுக்கு அதிகமாக இருக்குது, எனக்கு ஒருத்தருக்கு ரெண்டு பேருக்கு தான் வேணும்னா நீங்கள் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா மற்ற சோறு போட்டு நீங்கள் கலந்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான ஒரு புளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. புளி சாதமும் கோவக்காய் வறுவலும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். புளி சாதம் வந்து நம்ம ஒரு நாலு பேர் சாப்பிட்ற டிஃபன் பாக்ஸ்க்கு வந்து குழந்தைங்களுக்குனா ஒரு நாலு பேர் போடலாம், பெரியவங்களுக்குனா ஒரு மூணு பேருக்கு போடக்கூடிய அளவுக்கு நம்ம செஞ்சுருக்கோம்.